மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த சிந்துஜா அவர்கள் உயிரிழந்திருந்தார். மருத்துவர்களின் அலட்சியத்தால் அல்லது மருத்துவமனையின் அலட்சியத்தால் அவர் உயிரிழந்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. விசாரணைகளின் முடிவுகளும் அது உண்மை என்கின்ற அடிப்படையிலே வந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையைத்தான் சிந்துஜா அவர்களின் கணவர் உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கின்றார். இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கடந்த மாதம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் மன்னார் மடு பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட கம்மனக்குளம் பகுதியைச் சேர்ந்த இளம் தாயான சிந்துஜா அவர்கள் சிகிச்சைக்காக அங்கு அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதிக இரத்தப்போக்கு காரணமாக அதற்கான தீர்வு பெறுவதற்காக அவர் இவ்வாறு வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னராக அங்கு பணியாற்றிய தாதியர்கள், மருத்துவர்கள் சரியாக அந்த பெண்ணை கவனிக்காததால் அவர்களின் அலட்சியத்தால் அந்த பெண் உயிரிழந்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. அது தொடர்பாக விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்ட போது விசாரணைகளின் முடிவில் அவர்கள் குற்றம் சாட்டியது உண்மை என்கின்ற அடிப்படையிலான முடிவுகளை வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இப்படியான சூழலில் தொடர்ந்து அந்த பிரச்சனை சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் தான் இன்றைய தினம் காலை முதல் அதிர்ச்சிகரமான செய்தி ஒன்று வெளியாக இருந்தது. சிந்துஜா அவர்களின் கணவரான மரியராஜ் அவர்கள், அவருடைய வயது இருபத்தி ஆறு, அவர் உயிரை மாய்த்துக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் இரவு வேளையிலே வவுனியாவில் பணிக்கர் புளியங்குளம் எனப்படுகின்ற பகுதியிலே அவர் உயிரை மாய்த்துக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அங்குதான் தற்பொழுது வசித்து வருகின்றார். இப்படியான சூழ்நிலைத்தான் அவர் நேற்றைய தினம் உயிரை மாய்த்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக அவரை வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருக்கின்றனர். அப்போது குறித்த நபர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியசாலையில் கூறப்பட்டிருக்கிறது. அவர் எதற்காக உயிரிழந்தார் என்பது தொடர்பான காரணம் வெளிவரவில்லை. அது தொடர்பான விசாரணைகள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விசாரணைகளின் முடிவிலே அவர் எதற்காக இவ்வாறு உயிரை மாய்த்துக் கொண்டார் என்பது தொடர்பாக தெரிய வரும். இவ்வாறான சூழ்நிலையில் சிந்துஜா அவர்கள் மரணம் அடைந்ததை தொடர்ந்து மன்னார் வைத்தியசாலைக்கு அதிரடியாக சென்று அதன் பின்னராக வைத்தியசாலை நிர்வாகம் போலீஸ் முறைப்பாடு ஒன்று கொடுத்ததற்கு இணங்க அதற்காக சிறை சென்று பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்ட வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தற்பொழுது இவரது மரணம் தொடர்பாக ஒரு முகநூல் பதிவு ஒன்றை பதிவிட்டிருக்கின்றார். அதிலே பல விடயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்ற விடயம் என்ன என்பது தொடர்பாக தொடர்ந்து பார்க்கலாம்.
சிந்துஜாவின் கணவர் அன்புள்ள தம்பி மரியராஜ் அவர்கள் காலமானதாக அறிகின்றேன். இந்த செய்தி உண்மையோ பொய்யோ எனக்கு சரியாக தெரியவில்லை. நெஞ்சம் கனகனக்கிறது. அரசியல் ஆட்டங்களால் ஒரு தாயையும் தந்தையையும் பலி கொடுத்து கொண்டே மன்னார் சமூக அமைப்புகளும் இதர பல அரசியல்வாதிகளும் தங்களுடைய அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். வைத்தியசாலை தொடர்பாக சார்பாக இருந்து வழக்குகளை திசை திருப்பிக் கொண்டிருந்த சிவகரன் அவர்கள் மற்றும் வைத்தியசாலையின் ஊடக சந்திப்பிற்கு மரியராஜ் அவர்கள் எவ்வாறு அழைத்துச் செல்லப்பட்டார்கள் என்பது பற்றியும் ஒரு மாற்று கருத்து இருக்கிறது. எது எப்படியோ ஒரு குழந்தையின் தாயையும் தந்தையையும் கொலை செய்து சந்தோஷம் அடைகின்றோம். மன்னார் வைத்தியசாலை விவகாரம் திட்டமிட்ட ரீதியில் இவ்வாறே இழுத்தடிக்கப்படுகிறது. வவுனியா வைத்தியசாலை விவகாரத்திலும் இவ்வாறான ஒன்றை நடக்க விடாமல் பொதுமக்கள் மிகவும் அவதானமாக செயல்பட நிர்பந்திக்க வேண்டும்.
அன்புள்ள மரியராஜ் தம்பி மற்றும் தங்கை சிந்துஜா, உங்கள் ஆன்மா இப்போது உங்கள் குழந்தையை நோக்கி பார்த்த வண்ணம் இருக்கும். நெஞ்சம் கனத்தபடி எழுதுகிறேன். பிள்ளையை நான் எடுத்து வளர்க்கவும் தயாராக இருக்கிறேன். கர்த்தரே அந்த குழந்தையை ஆசீர்வதியும். இவ்வாறு அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.